Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து கூட நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த கருப்பு உளுந்து களி நாம் இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த களி செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு வீட்டிலையே ரெடி பண்ண மாவு தான். இப்போ ஒரு டம்ளர் மாவுக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி ஒரு விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த களிக்கு நாம் உப்பு ஆட் பண்ணிடலாம். ஒரு 10 கல் அளவுக்கு கல் உப்பு எடுத்து நல்லா அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. சைட் பை சைடில் நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை ஆட் பண்ணி நல்லா கைவிடாமல் கெட்டியான பக்குவம் வர வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டம்ளருக்கு 3/4 டம்ளர் அளவு வெல்லம் சேர்த்து அதை 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கரைச்சி எடுத்த வெள்ளைப்பாகை இந்த உளுந்து மாவில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2 ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மாவு நல்லா வெந்துருச்சு. இது ஆல்ரெடி வறுத்த மாவு. நம்ம சூடான தண்ணியில் சேர்க்கும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டிங்கன்னா நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ இந்த மாவு உளுந்து களி ரெடி ஆயிருச்சு. இந்த உளுந்து களி கூட நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.